ஒலி ஒலி. இறைவன் நாதமாகவும் இருக்கின்றான், வெளிச்சமாகவும் இருக்கின்றான். எல்லா இறைவனும் இந்த இரண்டின் அடிப்படையாகத்தான் நமக்கு காட்சி தருகின்றார்கள். நாம் இப்போது காண்பது இந்த வெளிச்சத்தின் மூலமாக, இப்போது நாம் கேட்பது இந்த நாதத்தின் மூலமாக. இந்த இரண்டும் தான் நமக்கு அறிவை வழங்குகின்றது. எனவே இறைவன் ஒலி ஒளியாக இருக்கின்றான். சிவபெருமானுடைய கையிலே டமருகம் இருக்கும் ஒலி, தீச்சட்டி இருக்கும் ஒலி, லைட். விஷ்ணு பகவான் கையிலே சங்கு இருக்கும் ஒலி, நாதம், சக்கரம் வெளிச்சம். நாதத்தின் மூலமாகவும் வெளிச்சத்தின் மூலமாகவும் தான் ஞானத்தை அடைய முடியும், இறைவனை காண முடியும் என்கின்ற அந்த உயர்ந்த உண்மையை வலியுறுத்துவதுதான் இந்த ஒலி ஒளி ரகசியம். எனவே இந்த ரகசியத்தை அறிந்து ஒளியின் மூலமாகவும் ஒலியின் மூலமாகவும் இறைவனை காணலாம். நன்றி.